ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே என்னுடைய வாழ்த்தலையும் வணக்கத்தையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆவியின் கனி 7ஆம் பாகத்துக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசித்து இந்த வேத பாடத்தை ஆரம்பிக்க விரும்புகிறேன். அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது. பிரியமானவர்களே, நாம் அன்பின் தன்மைகளை குறித்து கடந்த பாகத்திலிருந்து நாம் சிந்தித்து வருகிறோம். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம் என்று கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 22, 23 வசனங்களிலே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லிக் கொண்டு வருகிறார். அந்த வரிசையிலே முதலாவது வருவது அன்பு. அந்த அன்பின் தன்மைகளை குறித்து நாம் தொடர்ந்து சிந்தித்து வருகிறோம். இன்றைக்கு அதனுடைய தொடர்ச்சியைத்தான் இப்பொழுது நீங்கள் வாசிக்க கேட்டீர்கள். 1 கொரிந்தியர் 13:5 வசனத்தில் அன்பு அயோக்கியமானதை செய்யாது என்று நாம் வாசிக்கிறோம். அதனுடைய அர்த்தம் என்னவென்றால், அன்பு அநாகரிகமாக நடந்து கொள்ளாது, தவறான விதத்தில் நடந்து கொள்ளாது, அசிங்கமாக நடந்து கொள்ளாது என்று அதற்கு பல்வேறு அர்த்தங்களை நாம் கொடுக்க முடியும். பிரியமானவர்களே, அன்பு மிகவும் சரியான விதத்திலே, பண்பான விதத்திலே, நாகரிகமான விதத்திலே நடந்து கொள்ளும். இதை ஏன் அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார் என்றால், இதை எழுதும்போது அவருடைய மனதிலே கொரிந்து சபையிலே நடைபெற்ற சில சம்பவங்கள் தான் நினைவில் வந்திருக்கும். 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் ஆவிக்குரிய வரங்களை குறித்து பேசுகிறார். அப்படி பேசிக்கொண்டு வரும்போது அன்பை குறித்து அவர் பேச வேண்டிய கட்டாயத்திற்கு உட்படுத்தப்பட்டார். காரணம் என்னவென்றால், அன்றைய தினத்திலே அவர்களிடத்திலே பகட்டாய் தோன்றுகிற அந்நிய பாஷை வரங்களும் தீர்க்க தரிசன வரங்களும் இவர்களிடத்திலே அதிகமாய் காணப்பட்டது. ஆகவே அந்நிய பாஷை பேசின அந்த விசுவாசிகள் தங்களை பெரிய ஆவிக்குரியவர்களாக நினைத்தார்கள். அது மட்டுமல்ல, அவர்களுக்குள்ளாக யார் இந்த ஆவிக்குரிய வரத்தை பயன்படுத்துவது என்ற போட்டி, பொறாமை காணப்பட்டது. இன்றைய தினத்திலே சபைகளிலே ஆராதனை கூட்டங்களிலே ஒரு ஒழுங்குமுறை காணப்படுகிறது. முதலாவது பாடல்கள் பாடுவோம், பிறகு சில சகோதரர்கள் கர்த்தரை ஸ்தோத்திரிப்பார்கள், சில சகோதரர்கள் ஆராதனை சம்பந்தமான செய்தியை பகிர்ந்து கொள்வார்கள், பிறகு அப்பம் விட்டு ஆராதிப்போம், பிறகு தேவனுடைய செய்தி கொடுக்கப்படும். இப்படி சபைகளிலே ஆராதனை ஒழுங்குமுறை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் கொரிந்து சபையிலே இப்படிப்பட்ட ஒரு ஒழுங்குமுறை இருக்கிறதாக நாம் படிக்கிறதில்லை. அதனால்தான் 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்திலே, நீங்கள் கூடி வந்திருக்கிற போது உங்களில் ஒருவன் சங்கீதம் பாடுகிறான், ஒருவன் போதகம் பண்ணுகிறான், ஒருவன் அந்நிய பாஷையை பேசுகிறான், ஒருவன் ரகசியத்தை வெளிப்படுத்துகிறான், ஒருவன் வியாக்கியானம் பண்ணுகிறான். சகோதரரே, இது என்ன? சகலமும் பக்தி விருத்திக்கு ஏதுவாக செய்யப்பட கடவது. கொரிந்து சபையிலே ஆவிக்குரிய வரம் பெற்ற சகோதரர்கள் தங்களுடைய வரத்தை பயன்படுத்துவதிலே தாங்கள் தான் முந்தி செய்ய வேண்டும் என்ற போட்டி பொறாமை காணப்பட்டது. அதனாலே அங்கே சில நேரங்களிலே மக்கள் அநாகரிகமாக நடந்து கொண்டார்கள். அதனால்தான் அன்பு அயோக்கியமானதை செய்யாது, அநாகரிகமாக நடந்து கொள்ளாது என்று பவுல் எழுதுகிறார். அந்த மக்கள் மத்தியிலே ஆவிக்குரிய வரங்களை குறித்தான பெருமை இருந்தது. தாங்கள் தான் முக்கியமானவர்கள், தங்களுடைய வரம் தான் முக்கியமானது, தாங்கள் தான் முந்தி தங்களுடைய வரத்தை பயன்படுத்த வேண்டும் என்பதிலே அவர்களுக்குள்ளாக போட்டி பொறாமை இருந்தது. அது மட்டுமல்ல, தீர்க்க தரிசன வரத்தை உடையவர்கள் பாடு இல்லாமல் பேச ஆரம்பித்தார்கள். அதனால்தான் பவுல் சொல்லுகிறார், தீர்க்கதரிசிகளுடைய ஆவிகள் தீர்க்கதரிசிகளுக்கு அடங்கி இருக்கிறது என்று 32ஆம் வசனத்திலே சொல்லுகிறார். பிரியமானவர்களே, அவர்கள் சொன்னார்கள், அந்த தீர்க்க தரிசனத்தின் ஆவி கட்டுக்கடங்காமல் போகிறது என்று சொன்னார்கள். தேவன் கலகத்திற்கு தேவனாயிராமல் சமாதானத்திற்கு தேவனாயிருக்கிறார். இப்படி கலகம் செய்வது, கட்டுக்கடங்காமல் போவது, இதெல்லாம் ஒழுங்கீனமான காரியங்கள் என்று பவுல் சொல்லுகிறார். எல்லாம் ஒழுங்கு கிரமமாக மற்றவர்களுடைய பக்தி விருத்திக்கு ஏதுவாக செய்யப்பட வேண்டும் என்பதுதான் பவுல் இந்த பகுதியை எழுதினதனுடைய பிரதானமான நோக்கம். ஆனால் இந்த சபையிலே ஆவிக்குரிய வரங்கள் தங்களை உயர்த்தி காண்பிப்பதற்கும் மக்கள் மத்தியிலே தங்களுக்கு பெருமை கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மக்கள் ஆவிக்குரிய வரங்களை தவறாய் பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். அதனால்தான் 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்தை எழுதி, ஆவிக்குரிய வரங்கள் அன்போடு செய்யப்படாவிட்டால் அதனாலே ஒரு பயனும் இல்லை, அதை பயன்படுத்துகிறவர்கள் ஒன்றும் இல்லை என்று பவுல் சொல்லிக் கொண்டு வருகிறார். நமக்கும் ஆவிக்குரிய வரங்களை தேவன் கொடுத்திருக்கிறார். எதற்காய் கொடுத்திருக்கிறார்? நம்மை பெரியவர்களாய் காண்பிப்பதற்கல்ல, மக்கள் மத்தியிலே நமக்கு செல்வாக்கு, பெருமை, புகழ் உண்டாவதற்கு அல்ல. ஆவிக்குரிய வரங்கள் மற்றவர்களுடைய பக்தி விருத்திக்கு ஏதுவாக நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. அதை அன்போடு செயல்படுத்தும் போதுதான் திருச்சபையானது பக்தி விருத்தி அடைகிறது, தேவனுடைய நாமம் மகிமைப்படும். ஆகவே அன்பு அயோக்கியமானதை செய்யாது. ஆவிக்குரிய வரங்களை பயன்படுத்துவதில் அநாகரிகமாக ஒருவரோடு ஒருவர் போட்டி போட்டு கொண்டு செயல்படாது என்று பவுல் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இதை இந்த கொரிந்து சபையினுடைய நிலைமையோடு அதை மட்டுப்படுத்திவிடக் கூடாது. இன்றைக்கு பாருங்கள், உலகத்திலே அன்பு என்ற வார்த்தை, விசேஷமாக ஆங்கிலத்திலே லவ் என்ற பதமானது தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இது இன்றைக்கு மக்கள் இச்சை கொள்ளுகிறார்கள், காம உணர்வு கொள்ளுகிறார்கள், அதை லவ் என்று சொல்லுகிறார்கள். அதற்கு லவ் என்ற அர்த்தமாகாது, அதற்கு பேர் இச்சை, லஸ்ட். பிரியமானவர்களே, இன்றைக்கு நிறைய புத்தகங்கள், திரைப்படங்கள் இவைகளெல்லாம் அன்பின் காட்சிகள், அன்பினுடைய வரிகள், அன்பினுடைய வார்த்தைகள் என்று சொல்லி விவரித்தாலும் அங்கே காணப்படுவது காம உணர்வு, இச்சையான காரியங்கள். அதெல்லாம் அன்பாகாது, அதற்கு பெயர் இச்சை. இன்றைக்கு இப்படிப்பட்ட காமத்துக்குரிய காரியங்களை அன்பாக சித்தரித்து புத்தகங்களை வெளியிட்டால் தான் மக்கள் புத்தகங்களை வாங்கி படிக்கிறார்கள். இப்படிப்பட்ட காட்சிகளை திரைப்படத்திலே காண்பித்தால் தான் மக்கள் அதை ஆவலோடு பார்க்கிறார்கள். ஒரு ஆண் ஒரு பெண்ணின் மேலே அன்பு கூறுவாரானால், ஒரு பெண் ஒரு ஆணினிடத்திலே அன்பாய் இருப்பாளானால் அவர்கள் அநாகரிகமாக தகாத விதமாக நடந்து கொள்ள மாட்டார்கள். அன்பு அயோக்கியமானதை செய்யாது. இந்த வரிசையில அடுத்து வருவது தற்பொழிவை நாடாது. அன்புக்கு சுயநலம் இருக்காது. இந்த கொரிந்து சபையிலே மக்கள் சுயநலவாதிகளாய் இருந்ததனால்தான் அநாகரிகமாக அயோக்கியமாக நடந்து கொண்டார்கள். இவர்களுடைய இருதயத்திலே அன்புக்கு பதிலாக சுயநலம் காணப்பட்டது. அதனால்தான் குழப்பம் அவர்கள் மத்தியிலே, ஒழுங்கின்மை எல்லாம் காணப்பட்டது. அதை சரி செய்வதற்குத்தான் பவுல் இதையெல்லாம் எழுதி கொண்டு போகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் சுயநலத்தோடு நாம் ஒருபோதும் நடந்து கொள்ளக்கூடாது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் ஒருபோதும் சுயநலவாதியாக இருந்ததில்லை. ஒருவேளை அவர் சுயநலவாதியாக இருந்திருப்பாரானால் பரலோகத்தை விட்டு இந்த பூமிக்கு நம்மை ரட்சிக்கத்தக்கதாக வந்தே இருக்க மாட்டார். யார் பரலோகத்தின் மகிமையை துறந்து, தேவ தூதர்களுடைய ஆராதனை துறந்து மாட்டு முன்னணியிலே கிடத்தப்படுவதற்கு தெரிந்து கொள்வார்கள்? தேவன் நம்மிடத்திலே இவ்வளவாய் அன்பு கூர்ந்ததினாலே, நம்முடைய நலனில் அக்கறை கொண்டதினால்தான் அவர் மனிதனாக இந்த பூமிக்கு வந்தார். அவர் தச்சன் என்று அழைக்கப்பட்டார். இவன் தச்சனுடைய குமாரன் என்று ஏளனமாய் எண்ணப்பட்டார். ஆண்டவருக்கு சுயநலம் இல்லை. மற்றவர்களுடைய நலனில் அக்கறை காட்டினவராக, நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார். தன்னுடைய இரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டுக் கொள்ளத்தக்கதாக, நமக்கு பாவ மன்னிப்பை கொடுக்கத்தக்கதாகத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரித்தார். அவருடைய மரணத்திலே எந்த சுயநலமும் கிடையாது. நம்முடைய நலனில் அக்கறை கொண்டார். சிலுவையின் மரண பரியந்தம் நம்மிலே அன்பு கூர்ந்தார். பிரியமானவர்களே, இன்றைக்கு கூட ஆண்டவர் நம்முடைய நலனில் அக்கறை கொண்டு தான் இன்றைக்கு பாவிகள் மனம் திரும்பும்படியான அழைப்பை கொடுக்கிறார். இன்றைக்கு பிதாவின் வலது பாரசத்திலே கனத்தினாலும் மகிமையினாலும் முடிசூட்டப்பட்டவராயிருந்தாலும் அவர் இன்றைக்கும் நமக்காய் பரிந்து பேசக்கூடியவராக இருக்கிறார். அவரிடத்திலே அன்பு இருக்கிறதே அல்லாமல் சுயநலம் இல்லை. அது மட்டுமல்ல, அன்பு எல்லாருக்கும் முன்னாலே தன்னை பெரியவர்களாக காண்பிக்க, தாங்கள் ஒரு பெரிய நிலைக்கு வர வேண்டும், தங்களுக்கு மக்கள் மத்தியிலே கனம் உண்டாக வேண்டும், புகழ் உண்டாக வேண்டும், செல்வாக்கு உண்டாக வேண்டும் என்று தன்னைத்தானே உயர்த்தாது. யோசேப்பை குழியிலே போட்டார்கள். பிறகு அடிமையாக விற்கப்பட்டான். பிறகு அடிமையாயிருந்த இடத்திலே பொய் குற்றச்சாட்டு சாட்டப்பட்டு அவன் சிறைக்கு தள்ளப்பட்டான். பாருங்கள், அவன் நிலைமை விட்டு கீழே போய்கொண்டே இருக்கிறான். 13 ஆண்டுகள் கழித்து தேவனாகிய கர்த்தர் அவனை அதிபதியாக உயர்த்துகிறார். அவனுடைய இருதயத்திலே சுயநலம் இருக்கவில்லை. அவன் அதிபதியாய் உயர்த்தப்பட்ட பிறகு கூட பெருமை உள்ளவனாக தன்னை காண்பித்துக் கொள்ளவில்லை. தன் சகோதரர்கள் வந்து அவனுக்கு முன்பாக தாழ விழுந்தாலும் அவர்களை மன்னித்து அவர்களை ஆதரித்து வந்ததை பார்க்கிறோம். அன்பு இப்படித்தான் சுயநலமற்ற விதத்திலே நடந்து கொள்ளும். அந்த வரிசையிலே அடுத்து வருவது அன்பு சினம் அடையாது. அப்படியானால் அன்புக்கு கோபமே வராதா என்று பார்த்தால் அன்புக்கு சீக்கிரத்திலே கோபம் வராது. பிரசங்கி 7ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில், உன் மனதில் சீக்கிரமாய் கோபம் கொள்ளாதே, மூடரின் நெஞ்சிலே கோபம் குடிகொள்ளும். உன் நெஞ்சிலே கோபமே கொள்ளாதே என்று வேதம் சொல்லவில்லை, சீக்கிரமாய் கோபம் கொள்ளாதே. அப்படியானால் எல்லா கோபமும் பாவமாகாது. ஆனால் நாம் சீக்கிரமாய் கோபம் கொள்வோமானால் அது மூடத்தனம். அதனால் தான் அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியர் 4ஆம் அதிகாரத்தில் நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் என்று சொல்லுகிறார். நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கும் கோபம் வருகிறது. ஆட்டுக்குட்டியானவருடைய கோபம் என்று வாசிக்கிறோம். தேவனுடைய கோபாக்கினை என்று வாசிக்கிறோம். தேவன் அன்பாகவே இருக்கிறார். ஆனாலும் அவர் பாவியின் மேல் நாள்தோறும் சினம் கொள்ளுகிற தேவன். ஆனால் சீக்கிரத்திலே கோபம் கொள்ளுகிறதில்லை. அவர் நீடிய சாந்தமுள்ளவர். அவருடைய கோபம் நீதியான கோபம். பாவத்தின் மேல் வரக்கூடிய கோபம் சரியான அளவு, சரியான நபர் மேல், சரியான காரணத்திற்காக வரக்கூடிய தேவ கோபம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில அநேக நேரங்களிலே நாம் சீக்கிரமாய் கோபம் கொள்ளுகிறோம். அப்படி கோபம் கொள்ளும் போது குடும்பத்திலே பிரச்சனை உண்டாகிறது. கணவன் மனைவி உறவிலே விரிசல் உண்டாகிறது. அநேக குடும்பங்கள் நீதிமன்றத்திற்கு போய் விவாகரத்து பெறுவதற்கு மூல காரணமாய் அமைவது சட்டென்று வரக்கூடிய கோபம். ஆனால் கணவனும் மனைவியினிடத்தில் அன்பாயிருப்பாரானால், மனைவியும் கணவனிடத்தில் அன்பாயிருப்பார்களானால் கோபமே வராது என்று சொல்ல முடியாது, சண்டையே வராது என்று சொல்ல முடியாது. ஆனால் சீக்கிரத்திலே ஒருவர் மேல் ஒருவர் கோபமாயிருக்க மாட்டார்கள். அப்படி கோபம் வந்தாலும் சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னே அவர்களுடைய எரிச்சல் தணிந்து விடும். இது குடும்பத்திலே மட்டுமல்ல, சபையிலும் இப்படித்தான். அநேக சபைகள் உடைந்து போவதற்கு மூல காரணமாய் அமைவது சட்டென்று வரக்கூடிய இந்த கோபம். சீக்கிரமாய் வரக்கூடிய கோபத்திற்கு மூல காரணம் பெருமை. என்னுடைய சுயம் பாதிக்கப்படும் போது எனக்கு சீக்கிரமாய் கோபம் வருகிறது. ஆகவே என்னுடைய கோபத்தை மற்றவர்கள் மேல் நான் தீவிரமாய் காண்பிக்கிறேன். அது சண்டையிலே முடிகிறது. கடைசியிலே சபை உடைந்து பிரிந்து போகிறது. ஆனால் அன்பு சீக்கிரத்திலே கோபம் கொள்ளாது. அப்போஸ்தலனாகிய யோவானும் யாக்கோபும் இடி முழக்கத்தின் மக்கள் என்று ஆண்டவர் அவர்களை அழைத்தார். ஆனால் அவருடைய வாழ்க்கையிலே அவர் முதிர்ச்சி அடையும் போது அவர் அன்பின் அப்போஸ்தலன் என்று அழைக்கப்பட்டார். ஆண்டவர் நாம் நீடிய பொறுமையுடையவர்களாக இருக்கும்படி எதிர்பார்க்கிறார். அன்பு நீடிய சாந்தமுள்ளது என்று நாம் கடந்த பாகத்திலே சிந்தித்திருக்கிறோம். இந்த வரிசையிலே கடைசியிலே வருவது அன்பு தீங்கு நினையாது. அப்படியானால் அர்த்தம் என்ன? அன்பு மற்றவர்கள் நமக்கு செய்திருக்கிற தீங்கை தன்னுடைய மனதிலே நினைத்து கொண்டிருக்காது என்ற அர்த்தம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் கிருபையாக நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேலே விசுவாசம் வைத்து நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்த போது நம்முடைய பாவங்களை மன்னித்திருக்கிறார். இன்றைக்கு மன்னித்து கொண்டே இருக்கிறார். ஒருவேளை நம்முடைய தேவன் நம்முடைய அக்கிரமங்களை கவனித்திருப்பாரானால் யார் நிலை நிற்க முடியும்? யாரும் நிலை நிற்க முடியாது. நம்முடைய ஆண்டவர் நம்முடைய பாவங்களை நினைவு கூர்வதில்லை என்று சொல்லி இருக்கிறார். கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவாய் நம்முடைய அக்கிரமங்களை நம்மை விட்டு விலக்கியிருக்கிறார். தன்னுடைய முதுகுக்கு பின்னாலே நம்முடைய பாவங்களை எறிந்திருக்கிறார். கடலின் ஆழத்திலே நம்முடைய பாவங்களை போட்டிருக்கிறார். தனக்கு முன்பதாக நம்முடைய பாவங்களை கொண்டு வந்து தேவன் நிறுத்துகிறதில்லை. ஏன்? தேவன் அன்பாகவே இருக்கிறார். தேவன் நம்மிடத்திலே அன்பாய் இருப்பதனுடைய ஒரு அடையாளம் என்ன? அவர் நாம் செய்த பாவங்களை நினைத்து பார்ப்பதில்லை. அப்படியானால் நாம் மற்றவர்களிடத்திலே அன்பு கூறும்போது அவர்கள் நமக்கு செய்த பாவங்களை நாம் கணக்கிலே வைக்க மாட்டோம். ஒருவேளை நாம் கணக்கு வைத்து பார்ப்போமானால் நாம் மற்றவர்களிடத்திலே அன்பா இல்லை என்ற அர்த்தம். அன்பு தீங்கு நினையாது. மற்றவர்கள் செய்த நன்மைகளை நாம் ஒருபோதும் மறக்கக்கூடாது. அவர்கள் நமக்கு விரோதமாக பாவம் செய்யும் போது அதை பெரிதான விதத்திலே நாம் எடுத்துக்கொள்ள மாட்டோம். நீதிமொழிகள் 10:12 அன்பு சகல பாவங்களையும் மூடும். அப்படியானால் கம்பளி போட்டு மூடிவிடும். அந்த கம்பளி எடுத்து திறந்து பார்க்காது என்று அர்த்தம். இன்றைக்கு அன்பினுடைய 4 தன்மைகளை நாம் பார்த்தோம். அன்பு அயோக்கியமானதை செய்யாது, அன்பு தற்பழிவை நாடாது, அன்பு சுயநலமற்றது, சுயநலமாக நடந்து கொள்ளாது, அன்பு சினமடையாது, அன்பு சீக்கிரமாய் கோபம் கொள்ளாது, கடைசியாக அன்பு தீங்கு நினையாது. அப்படியானால் மற்றவர்கள் நமக்கு விரோதமாக செய்கிற தீமையை அன்பு நினைத்து பார்க்காது. ஆவியானவராலே நிரப்பப்படும் போது, ஆவியானவர் ஆவியின் கனியாகிய அன்பை நம்மிலே உருவாக்கும் போது இப்படிப்பட்ட தன்மைகள் நம்முடைய வாழ்க்கையில காணப்படும். ஆண்டவர் தாமே இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் என்னிலும் நம்மிலும் காணப்படும்படியாக நமக்கு கிருபை தருவாராக. ஆமேன்.